நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, ஒரு மோட்ரு வந்து ரிப்பேர் ஆகிட்டு நம்ம வந்து தெரிஞ்சவங்க வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நம்ம தூக்கி கடை கொண்டு போக போகிறோம். வாங்க.
நம்ம ஏரியா தான், பூரா நம்ம ஏரியா தான்.
ஏரியா தான்
வளங்காடா கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லை,
இவ்வளோ நாங்கள் தரிசியாக கிடந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விவசாய நிலமாக கண்டிப்பாக மாற்றிட்டு வரோம்.
தண்ணி இல்லாமல் அந்த வாழை பூரா காஞ்சி போயிருக்கு. மழை இல்லை, ஒரே ஒரு மழை தான் பெஞ்சு
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு வருஷத்துக்கு ஒரு மரம் வைங்க. முன்னாடிலாம் வந்து சின்ன வயசில் சொல்லுவாங்க வாழ்நாளில் ஒரு மரம் வச்சா காணுன்ட்டு. இப்போ இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு மரம், அதுவும் வேப்ப மரமாட்டு வைங்க, மழை நல்லா பெய்யும். இதுதான் உண்மை.
அது ஏன் வேப்ப மரம் வச்சா மழை பெய்யும்?
வேப்ப மரம் வச்சா தண்ணி விடணும்ல,
மாமரம் வச்சா ஐயாவ,
மாமரம் வச்சா தண்ணி பாய்க்கணும். அது நீங்கள் தண்ணி பாய்க்காமல் பட்டு தரும்.
புளிய மரம் வச்சா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குளம்லாம் வந்துட்டு இப்போ கடைசி நேரத்தில் தண்ணி இல்லாமல் பாருங்கள் ஃபுல்லாக வாழையும் காஞ்சி போயிட்டு. இதுதான் வருஷம் வருஷம் இல்லை, எந்த விவசாயம் இருந்தாலும் இந்த மாதிரி நிலமை தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க விவசாயி இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் நிலமையை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த வாழைப்பூவை எப்படி சாப்பிட்றது, இதோட நன்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயி எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வாழைப்பூவை கொஞ்சம் உரிச்சு கத்திலாம் இருந்ததுன்னா இதை பாதியாக வெட்டி கூட சாப்பிடலாம்.
இல்லைன்னா
உரிச்சிட்டு இல்லைன்னா மெதுவாக ஒன்று ஒன்றா உரிச்சாக்கி நெட்டு நெட்டாக வரும்.
சரி, இதோட நன்மைகள் என்ன?
நன்மை வந்து உடலுக்கு நல்லது, கல்லடைப்பு வராது, சுகர் எதுவும் வராது, அது நல்லது.
கல்லடப்பு வராது.
கல்லடைப்புக்கு அடிக்கடி எங்கள் ஊரில் நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணுவாங்க, கேட்டுகிட்டே இருப்பாங்க.
இந்த இதான் இதேமாதிரி சின்னதாக வரும். நிறைய பூ சாப்பிடும்போது ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே,
எல்லோரும் சாப்பிட்டா கல்லடைப்பு எதுவும் வராது, எதுவும் சுகருக்கு நல்லது, வியாதி எந்த வியாதியாக இருந்தாலும் போகும்.
சுகருக்கு நல்லது.
பார்த்துக்கணும். வாழைப்பூ வந்து வருஷத்தில் ஒரு டைம் கிடைக்கும். எதுவும் வேணுமா ஸ்மைலி திரைட்ட கமெண்ட் பண்ணி வாங்கிடுங்க.
ஆமாம்,
ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க.
பை.
பாய்.
இல்லை இல்லை, அங்கே போகிறதுக்கு போகிறோம் வாங்க.
இது எப்படிலாம் தூக்க
ஸ்பாட்டுக்கு வந்துச்சான் வாணே.
சொல்லு வரணும்.
ஏழு நீ வா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் தான் தூக்க போகிறோம். இப்போ நாங்கள் தூக்கி காமிக்க பாருங்க எவ்வளோ வெயிட் இருக்குட்டு. ரெண்டு பேர்
திரு எக்ஸ்ட்ரா ஆளை கூட்டு வருமா?
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன்.
தூக்கி பார்க்குறோம், முடிஞ்சால் தூக்குவோம், இல்லைன்னா கூட 2 ஆளை கொண்டு வந்து தூக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது 1.5 இன்ச்சு பைப்பு தான், ஆனாலும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்கள் நிலமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ எத்தனை பேர் வந்திருக்கே தூக்க?
பாருங்க, இவ்வளோ ஆர்ம்ஸ் வச்சு எங்களாலே தூக்க முடியல.
தாங்க முடியலை.
இப்போ எத்தனை பேர் தூக்க வந்திருக்கே?
இப்போ 4 பேர் தான், அதுலேயும் ஒருத்தவங்க வீடியோ எடுக்க போயிடுவாங்க. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல.
ட்ரை பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிராஸாக இருக்குதா?
இந்த கயிறு எதுக்கு ப்ரோ?
கயிறு தான் ப்ரோ மோட்டர்லே பிடிச்சிருக்கும்.
சப்போர்ட்டுக்கு வச்சுருக்காங்க.
மோட்டர்லே
மோட்டரில் கட்டி தூக்கி உள்ளே இறக்கிருப்போம்.
அதான் திரை.
இல்லை படத்தை உள்ள பெருமா இதில் கவுக்கல.
வியூஸ் பாரு, 1 மில்லியன் வியூஸ் போகும்ல.
அடே உண்மையிலேனா
இது விழுகும், தட்டி விடணும்.
1 மில்லியன் வியூஸ்னா எடிட் திரை எடிட் பண்ணி தான் 1Mனு எழுதி வைக்கணும்.
பார்க்குறவங்க எல்லாரும் லைக் போட்டாங்கன்னா வந்துருங்க. அப்படியா? இல்லை போவோம், ஒன்றும் இல்லைன்னு போவோம்.
சீக்கிரமா
நாங்கள் தூக்க போகிறோம் பாரு.
3 நேரத்துக்கு கீழே வரணுமா?
நாங்கள் 3 பேர் தூக்குறோம். நவுத்த முடியல,
சரி சரி, தூக்கு தூக்கிடலாம். தூக்கு, நான் தூக்கல.
சத்தம் மட்டும் வருது.
ஆ நின்னுக்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படி?
தண்ணி இறங்கணுமா இருக்குமோ?
நானும் வரட்டா ஹெல்ப்புக்கு?
எத்தனை அடி? 300.
ஆ
தூக்கல.
தூக்கு.
பார்த்து பார்த்து.
கை கை உள்ள உள்ள இருக்குது. தண்ணி
ஏன் கூட்டு வருமா அப்போ?
ஃபோன் எடுக்காத, ஃபோன் எடுக்காத, அவ்வளோ தேய்ச்சிட்டு கிளம்பு.
இறங்குமா இருக்கும்ல? அடா,
சரி உட்காந்து ஏதோ சொல்ல வேணாலும் சொல்லிடு.
ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிட்டு என்ன வந்து ஈவினிங் வந்து நிறைய பேர் கூப்பிட்டு வருவோம். ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு யாராவது மிஷின் கண்டுபிடிங்க.